Hello friends, இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. Portico பார்த்தோம்னா எட்டுக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. ஹால் பதினாறுக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பதினொன்றுக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் எட்டுக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.